பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இயேசு கிறிஸ்து இந்த நாளில் கூட உங்களோட பேசுகிறார்ல, அதுக்கு தானே நீங்க காத்திருக்கிறீங்க. அப்போ ஆண்டவரோட நடக்கிற பிள்ளைகளோட ஆண்டவர் அழகாய் பேசுவார். பேசும்போது அவர் நம்மோட நேரடியாக வாக்குத்தத்தம் கொடுப்பது மாத்திரம் அல்ல, நிறைய காரியத்தை ஆண்டவர் கற்றுக் கொடுப்பார். நம்மை உற்சாகப்படுத்தும்படியான வார்த்தைகளை கொண்டு பேசுவார். இன்னைக்கு கூட எழுபத்தி ரெண்டாம் சங்கீதம் பன்னிரெண்டாம் வசனத்துல, கூப்பிடுகிற எளியவனையும் உதவியற்ற சிறுமையானவனையும் ஆண்டவர் விடுவிப்பார். ஒரு வாக்குத்தத்தம். கூப்பிடுகிற எளியவன், உதவியற்றவர்களுக்கு ஆண்டவர் உதவி செய்கிற தேவன். ஆனா நீங்க கூப்பிடணும். வேத புஸ்தகத்துல இயேசு எரிகோ என்ற பட்டணத்தின் வழியா வர்றார். அங்கே பாருங்க, ஒரு தர்மம் எடுக்கிற கண்ணு தெரியாத ஒரு மனிதன், பர்திமேயு என்பது அவனுடைய பெயரு. அந்த மனிதனுக்கு உதவி செய்ய யாரு கிடையாது. அதனால தான் தர்மம் எடுத்து பிழைக்கிற மனிதன். அந்த வழியா இயேசு போறாரு. அந்த சத்தம் கேட்குது, திரள் கூட்ட மக்கள் போற சத்தம் கேட்குதுன்னு, அது என்னது என்னது, யார் போறாங்க, இவ்வளவு கூட்டம் இருக்குன்னு விசாரிக்கிறான். சொல்ல, அதுவா இயேசு போறாருங்கன்னு. இயேசுவா? ஐயோ, அவர் அற்புதம் செய்கிறவராச்சே, சுகம் கொடுக்கிறவராச்சே, எனக்கு அவரால் பார்வை கிடைக்குமே, அவர் எனக்கு பார்வை கொடுக்க முடியுமே. உடனே என்ன பண்றது? அவன் யாரும் எல்லாம் கூட்டமா போயிட்டு இருக்கிறாங்க. இவனை யாரும் சட்டை பண்ணவே இல்லை. அவன் ஒரு எளியவன், அவன் வந்து ஒதுக்கப்படு, கண்ணு தெரியாத தருமம் எடுக்கிறவன், யார் மதிப்பா? அவன் சத்தம் போடுறான், இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கு கூப்பிட்டான். எல்லாரும் சொல்ற, செம்ம அமைதியாரு பிச்சைக்காரனே, சுமாரு, இயேசு ரொம்ப அர்ஜென்டா போயிட்டு இருக்காரு, நீ என்ன சத்தம் போட்டுக்கிட்டு இருக்க? அவனை யாரும் மதிக்கவே இல்லை. பார்த்தீங்களா, அவன் எளியவன், அதனால ஜனங்களால புறக்கணிக்கப்பட்டவன். அவனுக்கு ஒரு மரியாதை கொடுத்து வா, அவனை இயேசுகிட்ட கூட்டிட்டு போறேன்னு யாரும் சொல்லலை. அமைதியாரு, சத்தம் போடாத அப்படிதான் சொன்னாங்க. ஆனா அவன் இல்லை, இயேசு என் சத்தத்தை கேட்ட எனக்கு அற்புதம் செய்வார்னு சொல்லி முன்னில் அதிக சத்தமா கூப்பிடுறான், இயேசுவே தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும். அந்த சத்தம் இயேசுவின் காதுல விழுந்த உடனே Jesus ஸ்டுட் ஸ்டில், இயேசு நின்றார். வசனம் சொல்லுது. உடனே எல்லாரும் நிக்கிறாங்க, சீஷர்கள் நிக்கிறாங்க, பெரிய ஆயிரக்கணக்கான மக்கள் எல்லாம் நிக்கிறாங்க. ஏன் நிக்கிறீங்க? ஏன் இயேசு நிக்கிறாரு? ஏன் இயேசு நிக்கிறாரு? ஏன் இயேசு போகல நிக்கிறாரு? என்ன அப்படின்னா, இயேசு நின்று என்னை யாரோ கூப்பிட்டாங்க, ஒரு குரல் என் காதுல விழுந்துச்சு, யாரோ கூப்பிட்டாங்க, அவனை கூட்டிட்டு வாங்க அப்படின்னு சொல்றார். இப்போ அவனுக்கு மரியாதை கூட்டிட்டு, இயேசுவே கூப்பிடுறாரா? இவனையா, இந்த பிச்சைக்காரனையா, தெருவில் உட்கார்ந்திருக்கிறவனையா? எளியவர்களையும் கூப்பிடுகிற சாதாரண ஒதுக்கப்பட்ட மக்களையும் இயேசு தூக்கி விடுகிற தேவன். அவனை கூட்டி கொண்டு வந்து இயேசுக்கு முன்னால விட்டாங்க. இப்ப எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்டவன் முக்கியமான ஒரு கவனிக்கப்பட வேண்டிய நபராய் ஆண்டவர் அவனை மாற்றி விட்டார். நீ என்னை கூப்பிட்டியப்பா, உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டார். அவன் சொல்றான், எனக்கு பார்வையடையணும் ஆண்டவரே, இயேசு உடனே அவனுக்கு பார்வை கொடுத்தார். அவனுடைய குருட்டு கண்கள் திறக்கப்பட்டது. பார்வை அடைந்து எத்தனை மகிழ்ச்சி இல்லை அவனுக்குள்ள, சந்தோஷம், மகிழ்ச்சி. எல்லாரும் என்ன குருடன் அற்பமா பேசினாங்க, ஒரு பிச்சைக்காரனை சாதாரணமா நினைச்சாங்க. என் கூப்பிடுதலின் சத்தத்தை கூட இயேசு கேட்டு எனக்கு அற்புதம் செய்தாரே. இன்றைக்கு அதே மாதிரி எத்தனையோ பேருக்கு அற்புதம் செய்யறதை நான் கண்கூட பார்த்துருக்கிறேன். குஜராத்துக்கு ஊழியத்துக்கு போயிருந்தப்போ ஒரு ஏழை குடும்பம், ஏழை குடும்பம், ஆதிவாசி மக்கள், கண்ணு தெரியாத தன் மகளை தாயார் கையை பிடிச்சிட்டு கூட்டிட்டு வந்து கூட்டத்துக்குள்ள உட்கார்ந்துருக்கிறாங்க. எனக்கு தெரியாது. இயேசு பற்றி பிரசங்கம் பண்ணி ஜெபித்த போது அந்த மகள் வாலிப மகள் ஆயிட்டா. பிறவிலேயே கண் தெரியாது, இந்த கண் பார்வை வராதுன்னு டாக்டர் சொல்லிட்டாங்க. இயேசு நோக்கி கூப்பிட்டா, இயேசுவே நீங்க எனக்கு கண் பார்வை தர முடியும், எனக்கு அற்புதம் செய்யுங்கன்னு. அந்த கூட்டத்துக்குள்ள இருந்து அந்த மகள் கூப்பிட்ட சத்தத்தை இயேசு கேட்டார். ஆண்டவருடைய வல்லமை தொட்டது, கண் பார்வை வந்து விட்டது. அவள் சத்தமிட்டா கூட்டத்துக்கு நடுவில், என்னால பார்க்க முடியுது, பார்க்க முடியுதுன்னு. இப்பவும் அந்த மலர்ந்த முகம் என் கண் முன்னால் இருக்குது. பிறவிலே கண் தெரியாத மகளுக்கு இயேசு கண் பார்வை கொடுத்தார். எப்படி இருக்கும்ல அந்த மகளுடைய அந்த மலர்ந்த சந்தோஷமான முகம். தன் தாயினுடைய முகத்தை முதல் முதல் பார்க்கிறார், உலகத்தை முதல் முறை பார்க்கிறார். இயேசு எவ்வளவு அற்புதமானவர். உங்களுடைய கூப்பிடுதலின் சத்தத்தை கேட்பார். நான் எளியவன், மறக்கப்பட்டவள், எனக்கு யாரும் இல்லைன்னு நினைக்காதுங்க. இயேசுவே நீ கூப்பிடுங்க. இயேசுவே எனக்கு உதவி செய்யுங்க, என்னை தூக்கி எடுங்க, என் தேவையை சந்திங்க, என் துக்கத்தை மாற்றுங்க, எனக்கு அற்புதம் செய்யுங்க என்னை கூப்பிடுகிற இந்த எளிய மக்களை ஆண்டவரே நீர் நினைத்தவர்களை அற்புதம் செய்து மகிழ பண்ணும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.